அனுர அரசின் மற்றுமொரு எம்பியின் பட்டம் குறித்து வெடித்தது சர்ச்சை. அடுத்த சபாநாயகர் பதவிக்கு தெரிவாகப் போவது யார்? அனுர அரசின் நிலைப்பாடு. வடக்கு மக்களுக்கு வெளியான எச்சரிக்கை, கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. விட்டு பிரிந்த 116 பணியாளர்கள் கடும் கவலையில் மஹிந்த. மஹிந்தவின் பாதுகாப்புக்கான செலவு காவல்துறை வெளியிட்ட அறிவிப்பு. யார் அந்த அதிகாரிகள்? இலங்கை ஆசிரியர் சங்கம் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. பிரான்சில் முக்கிய அமைச்சரவை மாற்றம், பிரதமரானார் பெய்ரு. புதிய ரக ஏவுகணைகளுடன் போருக்கு தயாராகும் பிரித்தானியா. சபாநாயகர் அசோக ரன்வல தனது பட்ட தகுதியை நிரூபிக்க முடியாமல் தனது பதவியிலிருந்து விலகுவதாக அறிவித்துள்ள நிலையில் ஆளும் அனுர அரசின் மற்றுமொரு எம்பி பட்ட தகுதி தொடர்பிலும் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. தேசிய மக்கள் சக்தியிலிருந்து நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள கேகாலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கோஷல நுவன் ஜெயவீர கல்வி தகமை தொடர்பிலேயே சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. பொது தேர்தல் பிரச்சார காலத்தில் தன்னை பொறியியலாளர் என்று அவர் விளம்பரப்படுத்தி இருந்தார். ஆனால் தற்போது நாடாளுமன்ற இணையத்தில் கல்வி தகுதி டிப்ளோமா பெற்றவர் என்றும் தொழில்முறை தகுதி உதவி பொறியியலாளர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தற்போதைய நாடாளுமன்றத்தில் கல்வி தகுதியை முன்வைத்து மோசடி செய்தவர்கள் ஏராளம் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார். இதன்படி 6 போலி வைத்தியர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன என அவர் கூறினார். கலாநிதி பட்டம் தொடர்பில் எழுந்த சர்ச்சையினால் சபாநாயகர் தனது பதவியை துறந்தார். இதேவேளை நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் அனுன கருணாதிலகவின் கலாநிதி பட்டமும் நாடாளுமன்ற இணையத்தில் நீக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த சபாநாயகர் பதவிக்கு நிகால் கலப்பகுதியை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகின்றது. சபாநாயகர் பதவிக்கு அசோக ரன்வல நியமிக்கப்பட்டு ஒரு மாதம் கூட செல்லாத நிலையில் அவர் நேற்றைய தினம் பதவி விலகியுள்ளார். அவரின் கல்வி தகமை தொடர்பில் எழுந்த சர்ச்சையால் அவர் தாமாகவே முன்வைந்து பதவி விலகியுள்ளார். சபாநாயகர் பதவிக்கு கலாநிதி பட்டம் அவசியமில்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி இருந்தாலே போதும். இந்த நிலையில் அவர் கல்வி தகமை அற்றவர் என்பது இன்னமும் உறுதியாகவில்லை. எனினும் உரிய சான்றிதழ்களை முன்வைக்க முடியாத காரணத்தால் அவர் பதவி துறந்துள்ளார். இவ்வாறான சூழ்நிலையில் அடுத்த சபாநாயகர் பதவிக்கு நிகால் கலப்பதியை கொண்டு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக அரசியல் வட்டாரங்களில் தெரிவிக்கின்றது. JVPயின் செயலாளர் நாயகம் ரில்வின் சில்வா இன்னும் சில மாதங்களில் ஓய்வு பெற்ற பின்னர் நிகால் தல்துவ கலப்பகுதியை அப்பதவிக்கு கொண்டு வருவதே JVPயின் திட்டமாக இருந்து கருதப்படுகின்றது. அதன் காரணமாகவே அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படாமல் இருந்திருக்கக்கூடும். மேலும் தென் மாகாண முதன்மை வேட்பாளர் அவரை களமிறக்கும் உத்தேசத்தை தேசிய மக்கள் சக்தி கொண்டிருந்த நிலையில் இறுதி அவர் தேசிய பட்டியல் உறுப்பினர் ஆக்கப்பட்டார். இந்த நிலையில் தற்போது தேசிய மக்கள் சக்தியின் சிரேஷ்ட உறுப்பினரான நிகால் கலபதி அடுத்த சபாநாயகராக நியமிக்கப்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவிலோ மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்ய வாய்ப்பு உள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் கரையோர பிரதேசங்களில் சில இடங்களில் காலை வேளையிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய சப்ரகமுவ, தென் மற்றும் மூவா மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவிலிருந்து நீக்கப்பட்ட 116 பாதுகாப்பு பணியாளர்களும் தமது வெளியேற்றத்துக்கு முன்னர் மஹிந்த ராஜபக்ச மற்றும் அவரின் மனைவியுடன் புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். இதுகுறித்து பதிவொன்றை மஹிந்த ராஜபக்ச தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். முன்னதாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து அரசாங்கம் மேற்கொண்ட மறு ஆய்வுக்கு பிறகு மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்த 116 பேர் நீக்கப்பட்டனர். மனிதவளத்துறைக்கு பொறுப்பான துணை காவல்துறை அதிபர் ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவுக்கு இந்த முடிவை தெரிவித்தார். இதையடுத்தே தங்கள் கடமைகளை முடித்து வெளியேறுவதற்கு முன்னர் பாதுகாப்பு பணியாளர்கள் முன்னாள் ஜனாதிபதியுடன் ஒரு சுமூகமான உரையாடலை நடத்தினர். அத்தோடு அவருடன் ஒரு குழு புகைப்படத்தையும் எடுத்துக் கொடுத்தனர். இந்த நிலையில் தமது எக்ஸ் பக்கத்தில் மஹிந்த ராஜபக்ச தெரிவிக்கையில், பல ஆண்டுகளாக நீங்கள் ஒரு நிழலை போல என்னுடன் நின்று என் உயிரையும் என் குடும்ப உறுப்பினர்களின் உயிரையும் பாதுகாத்தீர்கள். உங்கள் தியாகங்களின் விசுவாசம் மற்றும் சேவை வார்த்தைகளால் வெளிப்படுத்த முடியாது. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியையும் ஆழ்ந்த மரியாதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டுள்ள உத்தியோகத்தர்களுக்கு வருடாந்தம் சுமார் 1100 மில்லியன் ரூபாய் செலவிடப்படுவதாகவும் அதில் மூன்றில் ஒரு பகுதியான 326 மில்லியன் ரூபாய் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்காக செலவிடப்படுவதாகவும் காவல்துறை தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்பட்டிருந்த காவல்துறை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தலைமையகம் விடுத்துள்ள அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பிற்கு நியமிக்கப்பட்டுள்ள காவல்துறை உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதன் மூலம் அவரின் பாதுகாப்பில் எந்தவித சமரசமும் ஏற்படவில்லை எனவும் அந்த அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள தேசிய கல்வி நிறுவனத்தின் இரண்டு சிரேஷ்ட அதிகாரிகள் புதிய அரசாங்கத்துடன் கல்வி சீர்திருத்த கலந்துரையாடல்களில் ஈடுபட்டு வருவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த இரண்டு அதிகாரிகளும் தகுதிகளை பூர்த்தி செய்யாமல் நியமிக்கப்பட்டுள்ளதாக கணக்காய்வு அறிக்கையில் கூறப்பட்டுள்ள பரிந்துரைகளை அடுத்து முறையான குழுவினரால் அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதன்படி கணக்காய்வு பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த இரு அதிகாரிகளையும் பதவியிலிருந்து நீக்க வேண்டும், இல்லையெனில் கல்வி சீர்திருத்தம் விவாதமே கேலிக்கூத்து என ஸ்டாலின் கூறியுள்ளார். கணக்காய்வு அறிக்கையின் அடிப்படையில் கல்வி அமைச்சின் சிரேஷ்ட உதவி செயலாளர் தலைமையிலான குழு அவர்கள் மீதான குற்றச்சாட்டுக்களை ஆராய்ந்ததாகவும் அவர்கள் மீது உடனடியாக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி அந்த அதிகாரிகள் தொடர்பில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து சட்டமா அதிபர் கல்வி அமைச்சிடம் ஆலோசனை கேட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். இவ்வாறானதொரு பின்னணியில் இந்த இரண்டு அதிகாரிகளும் கல்வி அமைச்சர் மற்றும் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவுடன் வட்டமேசை கலந்துரையாடலில் பங்கு பெற்றுவது நகைப்புக்குரியது என ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இதுகுறித்து கல்வித்துறை அதிகாரிகள் உடனடியாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரன் அந்த நாட்டின் பிரதமராக பிராங்கோயில் ஃபெய்ரூவை நியமித்துள்ளார். அவரது அரசாங்கத்தை வீழ்த்துவதற்கு தீவிர வலதுசாரி மற்றும் இடதுசாரி சட்டமியற்றுபவர்கள் வாக்களித்ததை அடுத்து கடந்த வாரம் பதவி விலகிய மைக்கோல் பார்னியருக்கு பதிலாக புதிய அரசாங்கத்தை வழிநடத்த இவர் நியமிக்கப்பட்டுள்ளார். ஃபெய்ரூங் பிரதமராக நியமிக்கப்பட்டமையானது அவருக்கு அரசாங்கத்தை அமைக்கும் பணியை மேக்ரோன் அளித்துள்ளார் என்றும் அந்த நாட்டு ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமரான பார்னியரின் அரசாங்கத்தின் கவிழ்ப்பு 6 மாதங்களில் பிரான்சை அதன் இரண்டாவது பெரிய அரசியல் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளது. 73 வயதான பெய்ரூவை மேக்ரோனுடன் நெருக்கமான அரசியல் உறவை பேணுகின்றார். இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் தனது அமைச்சர்களின் பட்டியலை முன்வைப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆனால் மூன்றும் சண்டையிடும் தொகுதிகளை உள்ளடக்கிய ஒரு தொங்கு நாடாளுமன்றத்தின் மூலம் சட்டத்தை வழிநடத்துவதில் சிக்கல்களை சந்திக்க நேரிடும் என்று சுட்டிக்காட்டப்படுகின்றது. பிரித்தானியா தனது HMS Portland போர்க்கப்பலில் புதிய ரக ஏவுகணைகள் பொருத்தி போருக்கு தயாராகி வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பிரித்தானியாவின் ரோயல் நேவி கப்பலான HMS போர்ட்லாண்டில் பழமை வாய்ந்த ஹார்போன் ஏவுகணைக்கு பதிலாக புதிய நவால் ஸ்ட்ரீக் ஏவுகணை அமைக்க பொருத்தப்பட்டுள்ளது. நோர்வேவின் நிறுவனத்தினால் உருவாக்கப்பட்ட ஏவுகணை கடல் மற்றும் நிலத்தளங்களில் உள்ள இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் வாய்ந்தது. அத்துடன் இந்த வகை ஏவுகணையில் உள்ள புதிய தொழில்நுட்பத்தினால் எளிதில் எதிரியினை எளிதில் வீழ்த்த முடியும் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இதில் இலக்குகளை துல்லியமாக அடையும் திறன் கொண்டது. மேலும் மறைந்திருந்து தாக்கக்கூடிய முறையில் செயல்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணை தற்போது பிரித்தானியா உட்பட Norway, Poland, America, Japan, Malaysia, Australia மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகளில் கடற்படையிலும் பயன்படுத்தப்படுகின்றது. பிரித்தானியாவில் ரோயல் நேவியின் டைப் 23 மற்றும் டைப் 45 என மொத்தம் 11 கப்பல்களும் NSM அமைப்பை இணைக்கும் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதேவேளை பிரித்தானியா இந்த புதிய ஏவுகணை அமைப்பின் மூலம் தற்காப்பு திறனையும் மேம்படுத்துவதுடன் நாட்டின் போர்க்கப்பல் தொழில்நுட்பத்தை மேம்படுத்தும் முயற்சியில் ஒரு முக்கியமான மைல்கல்லை அடைந்துள்ளது.